குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனல் ஆன்மீக ஜோதிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்கிற யூடியூப் சேனலுக்காக ஒரு தமாஷா ஒரு சில சில விஷயங்களை சொல்லலாம்னு இருக்கேன். இப்போ எல்லாருக்கும் வந்து கல்யாணம்னா கொஞ்சம் ஆசை தான். அது சின்ன வயசாக இருந்தாலும் சரி, நடு வயசாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணி போகிறோம் அப்படின்னு கேட்டால் ஒரு மனைவி வருவாள். அது ஒரு அழகாக ஒரு மனைவி வரணும்னா எல்லாருக்கும் சந்தோஷம், எல்லாருக்கும் ஆசை தானே. இப்போ என்னன்னு கேட்டால் நம்ம இப்படி சொல்ல ஆரம்பிச்சா எல்லாரும் சண்டைக்கு வந்துடுவா. ஏன் எனக்கு கல்யாணமே ஆகல, பொண்ணு கிடைக்கல, இந்த நேரத்தில் ஒரு அழகான பொண்ணு வரணும்னா என்ன பண்ணணும்னு ஒரு யூடியூப் போடு அப்படின்னு கேட்பாங்க. ஒரு அழகான மனைவி வரணும், ஒரு வசதியான இடத்துல வரணும், ஒரு மனைவியால் வரக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிக்கணும், கல்யாணத்துக்கு பிறகு வாழ்க்கை வந்து வசதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் நம்முடைய நவகிரகங்களுடைய வந்து உதவி தேவைப்படுது. நவகிரகங்களுடைய உதவி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் நவகிரகங்களுடைய வந்து நல்லாசிகள் இருக்கணும் எல்லாருக்கும். குறிப்பாக ஒரு அழகான ஒரு மனைவி வரணும், வசதியான இடத்துல வரணும், அது எந்தெந்த நாளில் கோயிலுக்கு போகலாம், எந்தெந்த தெய்வங்களை வணங்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கேட்டால் அதுக்கு சில ஒரு குறிப்பிட்ட சில நாளில் போனால் வந்து ஒரு நல்ல மனைவி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது நம்முடைய நேயர்களுக்கு ஒரு சிறு குறிப்பு மாதிரி சொல்கிறேன். இது ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஒர்க் அவுட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பிக்காமல் வந்து டல்லாக உட்காந்துருந்தா அது சரியாக இருக்காது. முதல்ல ஏதோ கொஞ்சம் ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம் ஏதாவது கொஞ்சம் பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா சந்தோஷம் தானே. அதனால் நம்முடைய நேயர்களுக்கெல்லாம் சில டிப்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஒரு அழகான மனைவி வருவது எப்படி, ஒரு நல்ல வசதியான இடத்துல நமக்கு பிடிச்ச மாதிரி சொந்தத்துலேயோ இல்லை அசல்லையோ நமக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும்னா என்னென்ன பண்ணணும், எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா எந்த கோயிலுக்கு வேணால் போகலாம். எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த நவகிரகங்களுடைய துணை இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் நவகிரகங்களுடைய துணையோடு நமக்கு நல்ல ஒரு அழகான மனைவி வரணும் அப்படின்னு கேட்டால் எந்தெந்த நாளில் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகக்கூடிய நாளில் அங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற மூலவரை தரிசனம் பண்ணிட்டு கடைசியாக நவகிரகத்தை சுற்றி வருவீங்க இல்லையா? அப்படி நவகிரகத்தை சுற்றி வரும்போது எந்தெந்த நாளில் குறிப்பிட்ட நாளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகத்தை சுற்றி வந்தால் ஒரு அழகான மனைவி அமைவா, நல்ல ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸ். அப்படி பார்க்கும்போது முதல்ல மேஷராசிக்காரங்க மேஷராசிக்காரங்க வந்து ரெகுலராக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணும். அப்படி போனால் நல்ல மனைவி அமையா, நல்ல குடும்பம் அமையும். நான் சொல்கிற விஷயங்கள் வந்து நல்ல மனைவியும் வரணும், நல்ல குடும்பமும் அமையணும்.
அதுக்காக தான் இந்த டிப்ஸ். அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு போகணும். பொதுவாக எல்லோருமே வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் போகணும். ஏன்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை போனால் தான் நம்முடைய வாழ்க்கை வசதியாக இருக்கும், சௌகரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் வரும், நல்ல வியாபாரம் பெருக்கும், அப்படிலாம் இருக்கும். வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகும்போது குடும்பம் அமைதியாக நிம்மதியாக இருக்கும், நல்ல மனைவி வருவா, அந்த கூட பிறந்தவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணமாகும். இப்படி வந்து திருமணம் சந்தோஷங்கிற ஒரு அமைப்பு ஏற்படணும்னா அதுக்கு வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கணும். அதுக்காக நம்ம வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். எல்லாரும் பொதுவாக வெள்ளிக்கிழமை போ செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்தால் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். மற்ற அஞ்சு நாளில் முடியுதோ, மற்ற ஏழு நாளில் முடியுதோ முடியலையோ, இந்த குறிப்பிட்ட ஏழு நாளைக்குள்ள செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீட்டில் தீபம் ஏற்றுறதோ, அந்த குலதெய்வத்தை வணங்குறதோ, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வரதோ ரொம்ப முக்கியமாக பண்ணணும். அப்படி பண்ணால் தான் லைஃப் நல்லா இருக்கும். அப்படி பார்க்கும்போது மேஷராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு போகணும். செவ்வாய்க்கிழமை போகணும், வெள்ளிக்கிழமை போகணும். ரிஷபராசிக்காரர்கள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளும் போயிட்டு நவகிரகத்தை கண்டிப்பாக சுற்றி வரணும். ஒன்பது சுற்றி சுற்றி வரணும். இப்போ நான் சொல்ல போகிற ராசிக்காரர்கள் எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்தை ஒன்பது சுற்றி சுற்றணும். அது என்னென்ன கிழமைங்கிறத சொல்லிடுறேன். மேஷ ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை, ரிஷப ராசிக்காரர்கள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் வந்து கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களை சுற்றி வரணும். மிதுன் ராசிக்காரர்கள் வந்து திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போயிட்டு வரணும். மிதுன் ராசிக்காரர்கள் வந்து திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போயிட்டு வரணும். கடக ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் தவறாமல் நவகிரகங்களை சுற்றி வரணும். சிம்ம ராசிக்காரர்கள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்தை சுற்றி வரணும். கன்னி ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை, கன்னி ராசிக்காரர்கள் மட்டும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் போயிட்டு வரணும். துலா ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, துலா ராசிக்காரர்கள் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சுற்றிட்டு வரணும். விருச்சிக ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை, விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்களும் செவ்வாய்க்கிழமையும் தவறாமல் போயிட்டு வரலாம். தனுசு ராசிக்காரர்கள் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை, தனுசு ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் அதே மாதிரி அவங்களும் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது போகலாம். அப்புறம் கும்பராசிக்காரர்கள் வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை, கும்பராசிக்காரர்கள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு போயிட்டு நகரத்தை சுற்றி வரணும். மீனராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வரணும். மீனராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் கோயிலுக்கு போயிட்டு நகரத்தை சுற்றி வரணும். இது ஏன் இப்படி சொன்னேன், ஏன் மற்ற நாள்லாம் போயிட்டு வரக்கூடாதா அப்படின்னு கேட்டால் எல்லா நாளையும் போகலாம். கோயிலுக்கு போகிறதுக்கு நாள் கிழமை தேவையில்லை, எல்லா நாளையும் போகலாம். அது அஷ்டமியாக இருந்தாலும் நவமியாக இருந்தாலும் பரணியாக இருந்தாலும் கிருத்திகையாக இருந்தாலும் எந்த நாளும் நட்சத்திரமும் கோயிலுக்கு போகிறத பற்றி நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டாம். அதனால் கோயிலுக்கு போகிறத பற்றி ஆட்சேபனே இல்லை, எந்த நாளில் வேணால் போகலாம். ஏன் இந்த குறிப்பிட்ட நாளில் மாத்திரம் நீங்கள் போகணும் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குடும்பஸ்தானாதிபதி சப்தமாதிபதி யாரோ அவர்களுடைய கிழமைகளை போகணும் தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. புது நான் சொன்னது ஒன்றும் அதிசயமான புதிய விஷயமே இல்லை. ஒரு ராசிக்காரர்களுக்கும் ரெண்டாம் அதிபதி யாரு? அவர் தான் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், நேத்திரஸ்தானம், சுகஸ்தானம், தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்துக்குடைய அதிபதி யாரோ அவருடைய நாள்லையும், களத்திரஸ்தான அதிபதி ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரோ அவருடைய நாள்லையும் போயிட்டு வந்தால் குடும்பம், வாக்கு, செல்வம், கல்வி, தொழில், மற்றபடி வந்து திருமண வாழ்க்கை நல்லா அமையும். அதனால தான் இந்த கிழமைகளில் போகணும்னு சொல்லியிருக்கேன். இது ஒன்றும் அதிசயமான விஷயம் இல்லை. இருந்தாலும் எல்லா நாளும் கோயிலுக்கு போகணும், எல்லா நாளும் நவகிரகம் சுற்றணும். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாமல் போகணும். மற்றபடி நான் சொல்லியிருக்க ராசிக்காரர்கள் நான் சொல்லியிருக்க தினங்களில் கண்டிப்பாக போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தால் நல்ல குடும்பம், அழகான மனைவி, மனசுக்கு சந்தோஷம், இதெல்லாம் தவறாமல் அமையும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தா கூடி சீக்கிரம் திருமணம் ஆகுதான்னு பார்ப்போம். கூடி சீக்கிரம் திருமணம் ஆகிடும். அதே நேரத்தில் நல்ல அழகான மனைவி வருவா, குடும்பம் சந்தோஷமாக அமையும். எல்லோரும் சௌரியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதுவரையிலும் என்னுடைய வந்து யூடியூப் சேனலை பார்க்காதவர்கள் இனிமேல் அவசியம் பார்க்கவும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்ற உறவினர்களுக்கும் கூட அதை ஷேர் பண்ணுங்க. படிப்படியாக இந்த மாதிரி ஷேர் பண்ணால் எல்லாரும் எல்லா விஷயமும் ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதனால் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டு எல்லாருக்கும் சொல்லுங்க. நான் தேவையானவங்களாம் ஷேர் பண்ணி கொடுங்க. அப்போ தான் எல்லாரும் எல்லாமும் பெற முடியுன்றது கேட்டுக்கிறேன். ஜெய் ஜெய் சங்கர, அரகர சங்கர. Thank you.